ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொடி வகை தான் ஒன்று பார்க்க போகிறோம். அப்படி என்ன பொடி வகை தானே நினைக்கிறீங்க? இட்லி பொடி தாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து இந்த இட்லி பொடி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம குழந்தையிலேருந்து எல்லா பேருமே இதை வந்து சாப்பிட்லாம். நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு நறுமணமாக இருக்கும் உங்களுக்கு. அப்படி என்னென்ன பொருள் நம்ம சேர்த்துருக்கன்றதை இன்றைக்கி நம்ம வீடியோவில் போய் பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு என்னென்ன பொருளுன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துருவோம். நம்ம இன்றைக்கி எடுத்து வச்சுருக்க பொருளை பாருங்கள், என்னென்ன பொருளுன்றதை நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுந்து எடுத்து வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கிடைச்சாலும் ஓகே. இது வந்து பன்னீர் ரோஸும்பாங்க, நாட்டு ரோஸும்பாங்க. அதில் அந்த பூ கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை, வெள்ளை எள் எடுத்து வச்சுருக்கிறேன். உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பாசிப்பருப்பு, ரோஜாப்பூ, பொட்டுக்கடலை, எள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்குறோம். கட்டி பெருங்காயம் இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இதோட தூள் பெருங்காயம் தான் சேர்க்க போகிறேன். அதனால் எல்லாமே அரைக்கும் போது சேர்த்துக்கலான்னு விட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கடாய் வச்சு உளுந்தை வந்து வறுத்துடுவோம். இது எண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாது, வெறும் இதாக தான் நம்ம வந்து இதை ஃபுல்லாக வறுத்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நல்லா வந்து உளுந்து வந்து பொன்னிறமாக உங்களுக்கு வரணும். அந்தளவுக்கு இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு வாசனையாகவும் வரும். நீங்கள் வறுக்கும்போது அந்த பொன்னிறமாக வரும்போது நல்ல ஒரு நறுமணம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருவோம் இதை. இப்போ பாருங்கள், எடுத்து வச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து கடலப்பருப்பு இதோட சேர்த்துக்கிடுவோம். அதையும் வந்து நல்லா வந்து கொஞ்சம் பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம அந்த உளுந்தோடு கொட்டி ஆற வச்சுருவோம்.
அதுக்கடுத்து நம்ம வந்து பாசிப்பருப்பு அதையும் வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கிடுவோம். இது வறுக்கும்போது எந்த எண்ணெயும் நம்ம வந்து சேர்க்க கிடையாது, வெறும் இதாக நம்ம வந்து வறுத்தெடுக்கணும். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து பொன்னிறமாயிருச்சு. நல்ல ஒரு வாசனை வரும் உங்களுக்கு பாசிப்பருப்பு வறுக்கும்போது. அடுத்து வந்து பொட்டுக்கடலை, இதையும் வந்து நம்ம லைட்டாக சூடு பொறுக்கிற அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுருவோம். அதுக்கடுத்து எள்ளு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா வந்து எள்ளு வந்து பார்த்திங்கன்னா நல்லா படபடன்னு உங்களுக்கு பொரிய ஆரம்பிச்சிரும். எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் அதையும் நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி அதையும் வந்து ஆற வச்சுருவோம் நம்ம. பாருங்கள், இந்த மாதிரி. அதுக்கடுத்து நம்ம வந்து மிளகாய் வத்தலையும் கருவேப்பிலையும் ஒன்றா போட்டு நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். இதுக்கும் எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேண்டாம். சும்மா நம்ம வந்து அடுப்பை வந்து எல்லாத்தையுமே மீடியமாக வச்சு வறுத்தெடுத்துக்கிட்டாலே போதும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், மிளகாய் வத்தலும் கருவேப்பிலையும் வந்து நல்லா வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆயிடுச்சு உங்களுக்கு.
இது அப்படியே நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். மாற்றிட்டு நல்லா வந்து எல்லாமே நம்ம வறுத்துருக்க பொருள் எல்லாமே நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம நல்லாயிருக்கும். இப்போ இந்த சூட்டோடவே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பன்னீர் ரோஸை இது மேலே போட்டுருவோம். அந்த சூட்டுக்கு அதோட நல்லா அதுவும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணோம்னா நம்மளுக்கு இதெல்லாம் ஆறினோடனே அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம வறுத்த பொருள் இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருந்தால் தான் நம்ம அரைக்கிறதுக்கு பொடியும் நல்லாயிருக்கும். இதோட பூண்டு வறுத்த அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. பூண்டு வந்து நல்லா வந்து ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இப்போ இந்த இட்லி பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு பெருங்காயம் சேர்த்துட்டு ஈரம் இல்லாத மிக்சி பவுலுக்கு மாற்றி நல்லா வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்பவும் இது இல்லாமல் மீடியமாக கொர கொரன்னு இட்லி பொடி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பிக் பவுலில் மாற்றியாச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இட்லி பொடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம நல்லெண்ணெய் இதெல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ மணமாகவும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம சேர்த்துருக்க பொருள் அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஈரமில்லாத ஒரு பவுலில் இல்லை ஏதாவது கண்டெய்னரில் மாற்றி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி எங்களால் அரைக்க முடியலன்னு நீங்கள் நினைக்கிறவங்க கீழே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் அரைச்சி தரோம். அந்தளவுக்கு பொடி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி பொடி இட்லி தோசை எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். இது போல் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.